பெப்பர்லேருந்து எண்ணெய் எடுக்கணும். எண்ணெய்லாம் எடுக்கிறாங்களா சார்? எண்ணெய் எடுத்தது போக மிச்சம் தான் சார் நம்ம இங்கே மசாலா பொடியாக கடையிலலாம் வந்துட்டு இருக்கு. ஸ்பைசஸ் வந்து இந்தியாவில் நம்ம மிளகை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா ஊடு பயிர் தான். இங்கே எங்கேயுமே வந்து தனி பயிராக பார்க்க முடியாது. ஊடு பயிர்னா என்ன அதனுடைய முதல் கான்செப்ட் அப்படின்னா, மெயின் கிராப் ஏதாவது ஒன்று இருக்கும். இங்கே உங்களுக்கு முக்கியமான பயிர் வந்து தென்னையாக இருக்கலாம், இல்லை இங்கே தென்னந்தோப்புன்றனால தென்னை. அது மாதிரி இங்கே நிறைய பலாப்பழம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, பலாமரம் வச்சுருக்கீங்க, அதான் உங்களுக்கு முக்கிய பயிர். இது ஊடு பயிர். ஊடு பயிர் என்னென்னா உங்களுக்கு செலவு கம்மியாக நமக்கு அதுலேருந்து ஏதாவது வருமானம் கிடைக்குமா? மிளகு பொறுத்த வரைக்கும் நட்டு விட்டால் போதும், மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு கொடி, ஆனால் அது வரைக்கும் கண்ணு கருத்துமாக பார்க்கணும், கொடி படரணும். ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கொடி படர்ற வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் அஞ்சாவது வருஷம், ஒரு குறைஞ்சபட்சம் அஞ்சாவது வருஷம் ஆறாவது வருஷத்துலேருந்து ஈல்டு ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நல்ல விதமான மகசூலை நம்ம எடுக்க முடியும். பெரும்பாலும் ஊடு பயிர் தான் காஃபிலையும் டீலையும். தனிப்பயிர் வந்து ரொம்ப ரேர், நானே பார்த்தது கிடையாது தமிழ்நாட்டில். அடுத்தது ஒரு பாயிண்ட்டை மட்டும் விட்டுறாங்க. இந்த மிளகு வந்து பல்வேறு விதமான வடிவங்களில் வந்து நமக்கு பயன்படுது. எப்படின்னா நிறைய மருத்துவ பயன்பாடு இதில் இருக்குது. நான் அவர் கண்டியனன் சார் பேசும்போது காலையில் சொன்னாங்க, பத்து மிளகு கையில் இருந்தால் நம் பகைவன் வீட்டிலும் உணவு இருந்தலாம்னா விஷமுறிவை ஏற்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. நிறைய சித்த ஆயுர்வேத மருந்துகள் தயாரிப்பில் இந்த மிளகு பயன்படுது. சித்த ஆயுர்வேத மருந்துகள் தயாரிப்பில் அதுக்கு பேசிக் ப்ரிப்பரேஷன்ஸ், அதுக்கு என்ன வேணும்னா அந்த மிளகு தான் வேணும். அடுத்தது போங்க. அடுத்தது ஆ இப்போ இந்த இது இப்போ இப்போ தான் தொழில்நுட்பத்துக்கே வந்திருக்கோம். அறுவடைக்கு பின் சார்ந்த தொழில்நுட்பம். அறுவடை வரைக்கும் பண்ணிடலாம், அறுவடைக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? என்ன சார் பண்ண போகிறோம்? அறுவடைக்கு அப்புறம் எல்லாம் பறிக்க போகிறோம், காலில் போட்டு மிதிக்க போகிறோம், கொடுக்க போகிறோம் வெளியில் அப்படின்றீங்க. காலில் போட்டு தயவு செஞ்சு மிதிக்காதீங்க. ஒரு சில டெக்னாலஜிஸ்லாம் இருக்குது, அது மட்டும் நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் போங்க. எந்த ப்ராடக்ட்டு எப்படி வேணும்? ஏன்னா இப்போ பெப்பரில் வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஒயிட் பெப்பர், வெள்ளை மிளகு. ஒரு விவசாயி என்கிட்ட கேட்டார், சார் வெள்ளை மிளகு கருப்பு மிளகு ரெண்டு வேறு வேறையா வேறு வேறு செடியிலேருந்து வருதா அப்படின்னாரு. அது அவருடைய அறியாமை தெரியாமல் கேட்குறாரு. நானும் விவசாயம் இருந்தால் அப்படி தான் கேட்டிருப்பேன். ஆனால் அப்படி கிடையாது, ரெண்டு மிளகு ஒரே செடியிலேருந்து தான் வருது. ஆனால் எப்படி பச்சையாக தான் இருக்குது மிளகு, அது எப்படி கருப்பாக மாறுது வெள்ளையாக மாறுது? நீங்கள் தான் சொல்லணும். எப்படி வெள்ளை மிளகு தயார் பண்ணுறாங்க சொல்லுங்கள்? தோலை உரிக்கணும், சிக்கனில் தோலை உரிக்கிற மாதிரி வெள்ளை மிளகுல அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் வந்து, அதாவது நல்ல ஃபுல் ரைப் பெர்ரிஸ், நல்லா பழுத்த பழத்தை எடுக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அந்த மிளகு சரம் இருக்கு இல்லையா, நான் கடைசி ஸ்லைடில் போட்டிருப்பேன், அதை காமிக்கிறேன். மிளகு சரத்தில் வந்து லேசாக அந்த ரெட்டிஷ் டிஞ்சு வரும். அது வந்த உடனே ஆரஞ்சு டு ரெட்டிஷ் டிஞ்சு வரும். அது வந்த உடனே அது வந்து பழுத்துருச்சு, ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரியான மிளகை அது வந்து அப்படி அது ஆரம்பிச்சிச்சுன்னா எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா அது வந்து அப்படியே காயப்பட்டோம்னா கருப்பு மிளகு. எல்லாமே பழுத்த பழமாக எடுத்து அந்த பழுத்த பழத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தோல் எப்படி சார் உட்காந்து ஒன்று ஒன்றுக்கா தோல் உரிக்கிறது? மிளகு சின்னதாக இருக்கும், அதெல்லாம் யோசிக்கணும்ல, எப்படி உட்காந்து ஒன்றா தோல் உரிக்கிறது? அது முடியாது, சாத்தியம் கிடையாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, கொத்தா தான் ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். ஒரு சாக்கு பையில போடுவோம், ஓடுற தண்ணியில் வைக்கணும், ஓடுற தண்ணியில் ஊற வைக்கணும். இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்சு மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய லேசாக அப்படி கையில் போட்டு அரைச்சி விட்டிங்கன்னா போதும், அந்த தோலி வந்து உறிஞ்சிடும். ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் உறிஞ்சிடும். அதான் டெக்னாலஜி. அதை அப்படியே காய போட்டிங்கன்னா அது வந்து ஒயிட் பெப்பர். ஸோ அந்த ஒயிட் பெப்பர் வேணும் அப்படின்னா நல்லா பழுத்த பழத்தை ஹார்வெஸ்ட் பண்ணணும் ஒன்று. இன்னொன்று பிளாக் பெப்பர் வேணும்னா உங்களுக்கு நான் அது தெரியும் எப்படி எப்படி எடுக்கிறதுன்னு. இன்னொன்று கேண்டு பெப்பர், அது வந்து நாலுலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் அந்த ஸ்பைக் வந்ததுலேருந்து. டீஹைட்ரேட்டட் க்ரீன் பெப்பர் அப்படின்னா என்னென்னா, டீஹைட்ரேட்டட் க்ரீன் பெப்பர், இது பெப்பரின் கிரைன் மாதிரி தான் இதுவும். பத்துலேருந்து பாஞ்சு நாள் மெச்சூர் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்து அந்த காலையில் கண்டியன் சார் சார் பேசும்போது சொன்னாங்க, மிளகுலேருந்து பச்சை மிளகுலேருந்து உலர வைத்த பச்சை மிளகு அதை அப்படியே அந்த உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வேணும்னா வந்து மெச்சூர் ஆகிறதுக்கு பாஞ்சு நாளுக்கு முன்னாடி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணணும். அது மாதிரி பெப்பர்லேருந்து எண்ணெய் எடுக்கணும். எண்ணெய்லாம் எடுக்கிறாங்களா சார்? எண்ணெய் எடுத்தது போக மிச்சம் தான் சார் நம்ம இங்கே மசாலா பகுதியாக கடையிலலாம் வந்துட்டுருக்கு. ரெண்டு இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது இந்தியாவில், பேர் சொல்லக்கூடாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. அது மாதிரி ஃபேமஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறையா இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்பைசஸ் ஸ்பைஸ் ப்ராடக்ட்ஸ்லேருந்து ஆயில் எடுக்கிறாங்க. அவங்களோட வேலையே இதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறதான். எண்ணெய் எடுத்து என்ன சார் பண்ணுறாங்க? எண்ணெய் எடுத்து வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சிட்றாங்க. அப்போ அந்த ஸ்பென்ட் வேஸ்ட்னு ஒன்று வரும். ஸ்பென்ட் வேஸ்ட் ஸ்பென்ட் வேஸ்ட்னா அந்த இந்த சக்கையை புழிஞ்சதுக்கப்புறம் கீழே இருக்கும் இல்லையா, அதான் ஸ்பென்ட் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அது வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது. அந்த ஸ்பெண்ட்டை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்பென்ட் டிஸ்போசல் மெக்கானிசம், அதை கொஞ்சம் வேறு சில மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணி கறி பவுடரு, நம்ம க ரசம் பவுடரு, சாம்பார் பவுடரு, அதான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். உண்மை அதான், எல்லாம் ஆயில் எடுத்துகிட்டு தான் வருதுங்க. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டை பக்கத்தில் ஒரு அங்கே தான் வந்து இந்த மதுரை மல்லிகைப்பூ சாகுபடி அதிகமாக இருக்கும். இந்த ச டாபிக் சம்மந்தமில்லாதான் இருந்தாலும் உங்களுக்கு புரியுன்றதுக்காக சொல்கிறேன். அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பூவிலேருந்து ஆயில் நிறையா ஆயில் எடுக்கிறாங்க, ஆயில் அண்ட் ஒலியோரெசின். இது எல்லாமே ஒரே டெக்னாலஜி தான், ஸ்டீம் டிஸ்டிலேஷன் மெத்தட் தான் ஆயில் எடுக்கிறது மெத்தடு. ஸோ நீராவியில் குளிர வச்சு, அந்த நீராவியை குளிர வச்சு அதுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய். அந்த பூவிலேருந்து மல்லிகைப்பூ சாகுபடி ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த ஏரியாவில், மதுரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில். அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது, கொண்டு வருவாங்க, மல்லிகைப்பூ உள்ளே கொட்டுவாங்க. ஒரு ஒரு ரெண்டு ஒரே நாளில் மறுநாள் காலையில் போய் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்துடும், எண்ணெய் எடுத்துலாம். கான்கிரீட் எக்ஸ்ட்ராக்ஷன் அதுக்கு பேர், ஜாஸ்மின் கான்கிரீட்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து சென்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. பெர்ஃப்யூமரி இண்டஸ்ட்ரீஸ்க்கு நிறைய வெளியே போகுது. எங்கே போகுது? ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு போகுது, துபாய்க்கு போகுது, ஃப்ளைட்டை பிடிச்சி. நம்ம ஆளு அங்கேருந்து துபாயிலேருந்து வர்றவங்க சென்டர்ஸ்லேருந்து நான் துபாயிலேருந்து சென்ட் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றது. அது துபாய் நம்ம ஊர்லேருந்து இங்கேருந்து போகிற ப்ராடக்ட் தான் அது, நம்ம அப்படி சொல்லிக்கிறது. அதே மாதிரி தான் நம்ம இந்த ஸ்பைஸ் ஆயில் அண்ட் ஒலியோரெசின்ஸில் சேம் கான்செப்ட் தான். ஸ்டீம் டிஸ்டிலேஷன் மெத்தடு தான். பிளாக் பெப்பருக்கு மட்டும் கிடையாது, எல்லா ப்ராடக்ட் நட்மக் இருக்குது, க்ளோவ் இருக்குது, எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேருந்து எண்ணெய் எடுக்கலாம், ஆயில் எடுக்கலாம். ஆயில் எடுத்து என்ன சார் பண்ணுறது? ஆயில் ஒலியோரெசினுக்கு மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது. ஸ்பைஸ் ஆயில் அண்ட் ஒலியோரெசின்ஸ்க்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. நீங்கள் அதை எக்ஸ்போர்ட்டே பண்ணலாம். நெக்ஸ்ட் போகும்.
இதை பறிக்கிறதுக்கு வந்து முன்னாடி பழைய மெத்தட் வந்து ஏணி வச்சு மூங்கில் மூங்கிலால் செய்யப்பட்ட ஏணியை வச்சு நம்ம காலை வச்சு ஏறி ஏறி போயிட்டு இருந்தோம். இப்போ நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. Aluminium ladders, G I ladders, galvanised iron லேடர்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. உங்களுக்கு மிதிக்கிற மாதிரியே ஸ்டெப்ஸ் வச்சுக்கலாம். பத்தடி இருபது அடியில் இருக்கும், நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். காலையில் ஒரு விவசாயி கூட அதை பற்றி சொன்னார், என்கிட்ட இருக்குது சார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இன்னும் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ்லாம் நிறையா வந்துருச்சு. அலுமினியம் வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் தடிமனான ஆளுகள் ஏறுறதுக்கு சிரமமாக இருக்கும், அவங்களாம் ஜிஐ லேடர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சேஃபஸ்ட்டு டெக்னாலஜி, யார் வேணாலும் ஏறி பறிக்கலாம். அந்த பாட்டி கூட ஏறி பறிச்சிருக்காங்க, அதுக்கு தான் ஸ்லைட் போட்டிருக்கு. நெக்ஸ்ட் போங்க. ஆ இது ரொம்ப முக்கியமான டெக்னாலஜி. பறிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி காலில் போட்டு மிதிக்கக்கூடாது, அது தவறு, தவறான டெக்னாலஜி. ஏன்னா இது எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய கமாடிட்டி ஒன்று, இன்னொன்று நம்ம ஹெல்த்துக்குமே அது ஆரோக்கியம் கிடையாது. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா வெள்ளைக்காரன் மட்டும் இல்லை, நம்ம ஊருக்காரங்களும் யாரும் வாங்க மாட்டாங்க இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம். ஸோ அதுக்கு என்ன சார் பண்ணுறது? ஒரு மணி நேரத்தில் நூறு கிலோ மிளகை பிரித்து எடுத்துரும் அந்த மெக்கானிக்கல் த்ரெஷர்ஸ். நெக்ஸ்ட் வாங்க. இதான் வந்து பிளாக் பெப்பர் த்ரெஷிங் மிஷின். மேலே இருக்கிறது ஹாப்பர், ரைஸ் மில் மாதிரி தான், ஒரு ஒரு வி ஷேப்பில் ஒரு ஹாப்பர் மாதிரி இருக்கா, அதில் அந்த மிளகு சரத்தை கொண்டு வந்து போட்டுருவாங்க. கீழே மிளகு மணிகளை வந்து மோட்ரு கீழே மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. Half H P one H P motor இருக்கும். ஒரு மணி நேரத்தில் நூறு கிலோ மிளகை, நூறு கிலோன்றது நான் சொல்கிறது ஆவரேஜ், நூற்றம்பது கிலோ வரைக்கும் கூட அதை எடுக்கலாம். இந்த பக்கம் தனியாக மிளகு மிளகு சரத்துலேருந்து மிளகு மணிகளை பிரித்து எடுத்துரும். இந்த பக்கம் அந்த சக்கப்புறம் தனியாக வந்துடும். கர்நாடகாவில் நான் வேலை பார்த்துருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் அந்த மிஷின் வச்சுருப்பாங்க. அந்த பெப்பர் த்ரெஷர் இல்லாத வீடே கிடையாது அங்கே, எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் கூட நேச்சுரலாகவே அவர் ஃபாசில் அது ஃபைசல் சார் பேசும்போது சொன்னார்ல, எல்லா வீட்லேயும் வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே பிக் பிளான்டர்ஸ் தான் கர்நாடகாவில். இருபத்தஞ்சு ஏக்கருக்கு மேலே தான் வச்சுருப்பாங்க, பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே காஃபி இருக்கும். காஃபி பிளான்டேஷன்ஸில் இருக்கவங்க எல்லாமே பெப்பர் வந்து இன்டர் கிராப்பாக போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வேறு வழி இல்லை, த்ரெஷர் போட்டு தான் ஆகணும். ஸோ அதனால் த்ரெஷர் வந்து கம்பல்சரி. ரொம்ப சிம்பிள் டெக்னாலஜி தான். நீங்கள் இன்னொன்று என்னென்னா, அந்த மாதிரி ஒரு சார் சொன்ன மாதிரி, சைக்கியா சார் சொன்ன மாதிரி ஒரு எப்பிஓ ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா, ஃபார்மர்ஸ் குரூப்பாக ஃபார்ம் பண்ணிங்கன்னா, இப்போ உங்கள் புதுக்கோட்டையில் எத்தனை விவசாயிகள் இருக்குங்க, உங்கள் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து ஒரு மிஷின் வாங்கினா போதும். எல்லாரும் கொண்டு போய், ஏன்னா நீங்கள் காமனாக காமன் ப்ராசஸிங் யூனிட் மாதிரி வச்சு எல்லாரும் பயன்படுத்திக்கிற மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்த ஸ்லைட் சார், அடுத்த ஸ்லைட், அடுத்த ஸ்லைட். அதில் நிறைய மாடல், நிறைய கெப்பாசிட்டிஸ்லாம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான டெக்னாலஜி பிளான்ச்சிங். அது என்ன பிளான்ச்சிங்? அது ஒன்றும் இல்லை சார், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி இந்த மிளகு மணியை பிரித்து எடுத்துடுறோம். அதில் வந்து சில தூசெல்லாம் இருக்கும், மண்ணில் பட்டிருக்கும், அதை தூசை எடுக்கணும். இன்னொன்று நேச்சுரலாகவே அதுக்கு ஒரு பளபளப்பு தன்மை இருக்குது மிளகுக்கு. ஆனால் நம்ம ஊர் கடைகளில் வந்து மிளகு விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக லைட்டை போட்டு பகல்லே பல பளபளன்னு குரூடாயில் தடவி மிளகு பயங்கரமான விலை கிடைக்கணும் அப்படின்ட்டு வெளியிலேருந்து பார்க்கும்போது பயங்கர ஷைனிங்காக இருக்கும். ஆனால் அந்த அது அது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்ரேட்டட் பெப்பர் அது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நேச்சுரல் அது அது அப்படி தேவையில்லை. இயற்கையாகவே அதுக்கு ஒரு குணம் இருக்குது. பைப்பரின் கண்டென்ட் அந்த மிளகுல இருக்குது. அதை வந்து வெளியே அந்த எண்ணெய் அம்சத்தை வெளியே கொண்டு வரதுக்கு தான் இந்த பிளான்ச்சிங் ட்ரீட்மெண்ட். ஒன்றும் இல்லை, சுடுதண்ணியில் ஒரு ஒரு நிமிஷம் முக்க போகிறோம், எடுத்து வைக்க போகிறோம். இது காமிச்சிருக்கிறது சும்மா டெமோக்காக. அதுக்காக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் சாக்கில் வச்சு பெரிய அண்டா மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அதில் சுடு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் தூக்கி ஒரு முக்கு முக்குறீங்க, ஒன் ஒரு நிமிஷம் கழிச்சு எடுத்து காய போடுறீங்க. அதுதான் ஜஸ்ட் இந்த டெக்னாலஜி. எதுக்குன்னா டஸ்ட் ஏதாவது இருந்தால் ரிமூவ் பண்ணுறதுக்காகவும், இன்னொன்று உள்ளே இருக்கக்கூடிய அந்த பைப்பரின் கண்ட நேச்சுரல் ஷைனிங் வந்து அது கிடைக்கும், அதுக்காக தான். அடுத்த ஸ்லைட் சார்.
அது மாதிரி காய வைக்கிறது வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃப்ளோரில் ட்ரையிங் யார்டு ப்ராப்பராக அதுக்கே இருக்கும், இருந்தால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நிறைய அந்த மாதிரி ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின் ஷீட்ஸ்லாம் ஸ்பைசஸ் போர்டில் ஸ்கீம்லலாம் கொடுக்குறோம். ஸ்கீமை பற்றி இப்போ நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ம எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கனால அந்த தகவல்லாம் நீங்கள் எங்கள் வெப்சைட்டில் இருக்கும், பார்த்துக்குங்க. இதுவும் நான் வந்து இந்த பெப்பர் த்ரெஷர், இந்த ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின் ஷீட்ஸ் ரெண்டுமே வந்து ஸ்பைசஸ் போர்டில் ஸ்கீமில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் விவசாயிகளுக்கு. அதை பற்றின தகவல் வேணும்னா நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் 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 இதை வந்து கிரேட் பண்ணலாம் நிறையா. இதில் மிளகுல என்ன சார் நிறைய கிரேடு, இதில் கிரேடுனா என்னென்னா சைஸ் வாரியாக பிரிக்கிறது, அவ்வளோதான். அதுக்கு நிறைய அந்த மாதிரி ப்ளோவர்னா என்னென்னா கீழேருந்து காற்று வைக்கும், அந்த பொக்கெல்லாம் தனித்தனியாக போயிடும், சைஸ் வாரியாக தனியாக பிரிஞ்சிடும். அதான் வந்து பெப்பர் சீவிங்னா கையில் போட்டு ஜல்லடை போட்டு சலிக்கிறது. அப்படி இல்லாமல் தனியாக ப்ளோவர் வச்சு காற்று மூலமாக காற்றை உள்ள உட்செலுத்தி தனியாக தனித்தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய மெத்தடு இருக்குது. அடுத்து போங்க. இது இல்லாமல் இந்த ஸ்பைரல் செப்பரேட்டர் தனித்தனியாக இந்த மாதிரி கிரேடர்ஸும் நிறையா இருக்குது. இதில் போட்டிங்கன்னா மேலேருந்து அந்த ஹாப்பரில் போடுவோம், மிளகா காய வச்ச மிளகா தான் போடணும். போட்டிங்கன்னா தனித்தனியாக சைஸ் வரையாக பிரித்து எடுத்துரும். Eight mm, seven five mm, nine M five எம்எம்லாம் ரொம்ப கம்மி, நைன் எம்எம் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். அடுத்து போங்க. இதெல்லாமே கிரேட்ஸ் ஆஃப் பிளாக் பெப்பர். நீங்கள் மிளகோட ரேட்டு பார்க்கும்போது உங்களுக்கு போட்டிருப்பாங்க, நம்ம இந்தியன் ஸ்பைசஸ் டாட் காம் வெப்சைட்லையோ இல்லை இந்தியன் பெப்பர் ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் சொல்லி கொச்சினில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எம் மலபார் கார்பிள்டு அப்படின்னு இருக்கும், அன்கார்பிள்டுன்னு இருக்கும். என்ன அது கார்பிள்டு அன்கார்பிள்டு? ஒன்றும் இல்லை, கார் கார்பிள்டுனா தரம் பிரிச்சது, அன்கார்பிள்டுனா தரம் பிரிக்காது, அவ்வளோதான். மலபார்னா அவங்க ஊரில் விளையிறதுனால மலபார் கார்பிள்டு அப்படின்னு அந்த காலத்துலேருந்தே வச்சுட்டாங்க. இனிமேல் நீங்கள் புதுக்கோட்டை கார்பிள்டுன்னு கூட வச்சுக்கலாம், இன்னும் உங்கள் ஏரியாவில் அதிகமாக வந்துச்சுன்னா புதுசாக அந்த மாதிரி ஒரு கிரேடை கூட நீங்கள் உண்டு பண்ணிக்கோங்க. Thalassery garbled black pepper special extra extra bold. Thalassery அப்படின்றது ஒரு இடம், அது ஒரு யூனியன் டெரிட்டரி, அது உங்களுக்கு தெரியும். அந்த ஊர்லேருந்து அது ஒரு கிரேடு. அது மாதிரி தலச்சேரி கார்பிள்டு எக்ஸ்ட்ரா போல்டு தனியாக இருக்குது. தலச்சேரி கார்பிள்டு அது ஒரு பின் ஹெட்டு. அது என்ன பின் ஹெட்டு? இந்த பொக்குன்னு சொல்லுவோம்ல, மிளகுல அந்த உள்ள ஒன்றுமே இருக்காது, ரொம்ப தூசு அமுக்குனா உள்ள உடஞ்சி போயிடும், அந்த மாதிரி இருக்கும். அதான் வந்து பின் ஹெட் சைஸு, அது ஒரு கிரேடு. அதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்களே, அதெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு தான் இந்த மெயின் ஆளுவே வர்றாங்க. பெஸ்ட் குவாலிட்டிலாம் யாருக்கு வேணாம், அந்த மாதிரி ஒஸ்ட் குவாலிட்டி தான் வாங்கிட்டு போகிறதுக்கு ஆள் நிறையா இருக்குது. இப்போ இது எல்லாமே அது என்ன கார்பில்டு லைட் பெப்பர்னு ஒரு கிரேட் இருக்குது ஸ்பெஷல். அது மாதிரி அன்கார்பில்டு லைட் பெப்பர். இது எல்லாமே different grades of black pepper. இவ்வளோ கிரேட் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அப்படியே கிரேட் பண்ணாமல் ஏன் கிரேட் பண்ணணும்? அப்படியே நம்ம யூஸ் பண்ணா என்ன? கிரேட் பண்ணால் ஓரளவு கொஞ்சம் விலை நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் கிரேடிங் சொல்கிறது. Next slide. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து மிளகாய் என்ன பண்ணணும், இது வந்து கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது. எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பத்தில் வச்ச மிளகை வாங்கி வச்ச மிளகை ரெண்டாயிரத்தி இருபதுலாம் விற்றார். என்னென்னா அதை ரொம்ப நாளாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இது என்னென்னா ஹைலி ஹைக்ரோஸ்கோபிக் இன் நேச்சர். ஹைக்ரோஸ்கோபிக்னா என்னென்னா it will absorb moisture, moisture கண்டென்ட்டை ஈஸியாக அப்சர்வ் பண்ணும். அப்போ தண்ணி வந்து உள்ளே போகக்கூடாது. தண்ணியை நம்ம கொண்டு ஊற்றலாம் போகிறதில்ல. ஆனால் என்னென்னா வெளியில் இருக்கக்கூடிய அந்த ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அது அது அதை எடுத்துக்கிற போது என்ன ஆகும்னா இயற்கையிலேயே அந்த காஞ்ச மிளகுல வந்து அதனுடைய தரம் குறையும், வெயிட் குறையும் முதல்ல. இன்னொன்று ஏதாவது ஃபங்கல் அட்டாக் வந்துச்சுன்னா மோல்டு அட்டாக், மோல்டு அட்டாக்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, மைக்ரோபியல் கண்டாமினேஷன் வந்துடும்.
அதுக்கு ரெண்டுக்கு மட்டும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன சொல்கிறோம் அப்படின்னா ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணணும். எப்படி பண்ணணும்? Moisture content ten to twelve அந்த கண்டென்ட் அதுதான் வந்து சேஃப் சேஃப் ஃபார் ஸ்டோரேஜ். அப்போ நல்லா ட்ரை பண்ணணும். ஒன்று சன் ட்ரை பண்ணணும். இன்னொன்று ஸ்டோர் பண்ணுறது வந்து பாலித்தீன் லைன்டு கன்னி பேக்கில் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். பாலித்தீன் லைன்டு கன்னி பேக் சாக்கு பை தான். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பாலித்தீன் ஷீட்லேயே ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது இப்போ நிறையா மார்க்கெட்டில் கிடைக்குது அந்த மாதிரி பையெல்லாம். அந்த மாதிரி பைகளை வந்து நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணணும் ஒன்று. இன்னொன்று அந்த கீழே சிடி அந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அது அந்த ஸ்டோர் பண்ணுறதுக்கு கீழே என்ன என்ன வச்சுருக்காங்க? மரக்கட்டை வச்சுருக்காங்களா? பேலட்ஸ், அதுக்கு பேர் பேலட்ஸ், உடன் பேலட்ஸ். இன்னும் சில பேர் உள்ள உடன் பேலட்ஸ்லாம் எங்கிட்ட இல்லை சார் அப்படின்னா அந்த பிளாஸ்டிக்கில் ஃபைபரில் கூட நிறையா வந்துருச்சு. அந்த மாதிரி மெட்டீரியல் கூட வச்சு நீங்கள் தரையில் ஜஸ்ட்டு நேரடியாக தரையில் படாமல் ஒரு ஸ்ட்ரக்சரை வச்சு அது மேலே ஸ்டோர் பண்ணுறோம். இது எதுக்கு சார் அப்படின்னா தரையில் வரட்டுனா டேரெக்டாக மாய்ச்சர் அப்சர்வ் பண்ணிக்கணும், வெயிட் குறையும், லாஸ்லாம் வரும், போஸ்ட் ஹார்வெஸ்ட் லாஸஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மெத்தட் சொல்கிறது. நெக்ஸ்ட் போங்க. ஓகே, இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்தது இப்போ போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி பார்த்துட்டோம், அறுவடைக்கு பின் சார்ந்த தொழில்நுட்பங்கள் நிறையா பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமானது மதிப்பு கூட்டுதல். எதுக்கு நம்ம மதிப்பு கூட்டணும்? அப்படியே மிளகா கொண்டு போய் விற்றா என்ன? ஏன் மதிப்பு கூட்டணும்? ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். மக்காச்சோளம் என்ன விலை? ஒரு கிலோ மக்காச்சோளம் உங்கள் ஊரில் மக்காச்சோளம் இல்லையா? எவ்வளோ ஒரு கிலோ காய வச்சது? இருபது ரூபாயா? இருபத்தஞ்சி ரூபா. பாப்கார்ன் தேட்டரில் வாங்கி சாப்பிட்றோம்ல, எவ்வளவு? நூறு கிராமு. ஒரு கிலோ இல்லை, நூறு கிராமு ஐம்பது ரூபாயா? அது ஏசி தேட்ரு, கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். நூறுரூவாய்க்கு கூட ஒருத்தர் சினிமா தேட்டர் போயிட்டு வந்தார், ஃப்ரெண்டு ஒருத்தர், சினிமா டிக்கெட்டை காட்டிலும் பாப்கார்ன் விலை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது சார் அப்படின்னாரு. அது என்னென்னா வேல்யூ அடிஷன் கான்செப்ட் உங்களுக்கு புரியணுன்றக்காக சொன்னேன். அதே ஒரு கிலோ மக்காச்சோளம் வந்து விலை ரொம்ப கம்மி, வெறும் இருபத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ. ஆனால் வெறும் நூறு கிராம் பாப்கார்ன் என்ன ரேட்டு போகுது? அது that is called value addition. அவன் திங்க் பண்ணியிருக்கான் வேல்யூ அடிஷன். அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு பொருளையும் நீங்கள் மதிப்பு கூட்டி விற்கும்போது அதுக்கு ஒரு விலை இருக்குது கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பெப்பர் மார்க்கெட் எடுத்து அனலைஸ் பண்ணுங்கள், எப்போவுமே பிளாக் பெப்பரை காட்டிலும் ஒயிட் பெப்பர் வந்து ஒரு நூறுரூவா இரநூறுவா கூட தான் இருக்கும். டெக்னாலஜி ரொம்ப சிம்பிள் தான். எப்படி ஒயிட் பெப்பர் பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாச்சு. அது நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா இரநூறுவா ஒரு கிலோவுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு ஒரு ஐநூறு கிலோ ஆயிரம் கிலோ எடுக்கிற விவசாயம் இருந்தால் உங்களுடைய வருமானத்தை நீங்களே கனெக்ட் பண்ணி பார்த்துக்குங்க. So technology is very simple. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நம்மளே வந்து என்னென்ன மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது எப்படி மதிப்பு கூட்டுறது நம்ம ட்ரைனிங் எடுத்து நம்ம செஞ்சோம்னா உண்மையில நல்ல ஸ்கோப் இருக்குது. பெப்பரில் என்னென்ன வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் போங்க சார். நெக்ஸ்ட் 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 அடுத்த ஸ்லைடு. ஆ இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒரு நாலு ப்ராடக்ட் இருக்குது. ஒன்று கரு மிளகு, கருப்பு மிளகு, வெள்ளை மிளகு, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த மிளகை பொடி பண்ணுறதுக்கு நம்மளால் முடியல, அதுக்கு ஒரு technology powder, black pepper powder, white pepper பவுடர்னே தனியாக மார்க்கெட்டில் விற்கிது. இதில் இந்த பைப்பரின் கண்டென்ட்டை எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒயிட் பெப்பரில் தான் கூட காரத்தன்மை, பைப்பரின்னா அந்த காரத்தன்மை அதில் தான் கூட. அதே மாதிரி க்ரீன் பெப்பர், உலர வைத்த பச்சை மிளகு, பெப் அந்த பெப்பரின் பிரைன், அது மாதிரி உப்பு நீரில் பதப்படுத்தப்பட்ட பச்சை மிளகு, அதான் பெப்பரின் பிரைனு. அப்புறம் மிளகுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த எண்ணெய், பெப்பர் எண்ணெய் எப்படி எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துறேன், பெப்பர் ஒலியோரோஷன். ஸோ இது எல்லாத்துக்கும் ஆயில் அண்ட் ஒலியோரேஷன், இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஸ்கோப் இருக்குது மார்க்கெட்டில். ரொம்ப சிம்பிள் டெக்னாலஜி. சரிங்க சார், இவ்வளோ ப்ராடக்ட்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் நாங்கள் எங்கே போய் ட்ரைனிங் எடுக்கிறது, எங்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறது? இருக்கிறாங்க சொல்லிக் கொடுக்குறதுக்கு. ஐஏஎஸ்ஆரில் ட்ரைனிங் இருக்கிறாங்க. ஸ்பைசஸ் போர்டில் நாங்களே நிறையா ஸ்கில் ட்ரைனிங் நடத்துகிறோம். நிஃப்டம்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது தஞ்சாவூரில், தெரியுமா உங்களுக்கு? National Institute of Food Technology and Entrepreneurship Management சொல்லி அது ஒரு தேசிய அளவிலான ஒரு இன்ஸ்டியூட்டு. அங்கேயும் இந்த மாதிரி ஸ்பைசஸில் மட்டும் இல்லை, எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வேல்யூ ஆடட் மதிப்பு கூட்டுப்பட்டபடி என்னென்ன ப்ராடக்ட் காய்கறியில் எப்படி பண்ணலாம், பழங்களில் எப்படி பண்ணலாம், ஸ்பைசஸில் எப்படி பண்ணலாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் தான் இருக்குது. வெளி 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 மாநிலங்கள்லேருந்துலாம் வந்து போன வாரம் கேரளாலேருந்து விவசாயிகள் ஆத்மா ட்ரைனிங்க்கு எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க போடி நாயக்கனூருக்கு. அப்போ அங்கே சொன்னாங்க, மறுநாள் காலையில் நாங்கள் அங்கே போகிறோம் சார் தஞ்சாவூருக்கு, நாங்கள் போய் அந்த டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு சொல்ல போகிறோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அங்கேருந்துலாம் போகிறாங்க. எங்களுக்குள்ளே இருக்கவங்க எத்தனை பேர் போயிருக்கீங்க? போயிட்டு வாங்க, ட்ரைனிங் போங்க. ஏன் நான் உங்களை போக சொல்கிறேன்னா, ஒரு நிமிஷம் பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக தான் தெரியும், ஆனால் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் எடுக்கும்போது தான் உங்களுக்கு அதனுடைய டெக்னாலஜியை நீங்கள் ஃபுல்லாக படிக்க முடியும். One week just three days training தான். அதுக்கப்புறம் நீங்கள் மாஸ்டர் ட்ரைனிங் ஆகலாம், நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே இருக்கவங்கள நீங்கள் ட்ரைனிங் பண்ணலாம். டிஎன்ஏஐலையும் கொடுக்குறாங்க, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துலையும் இந்த மாதிரி நிறையா ட்ரைனிங்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஐஐஹெச்ஆரில் கொடுக்குறாங்க, Indian Institute of Horticulture Research. So எங்கே வேணாலும் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.